அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்றதுல வந்து சவுக்கு சங்கர் அவர்களும் ஒருவர். நல்ல மனிதர், நல்லா பேசுவார். கட்டுரைகள்ல அவர் எழுதக்கூடிய எழுத்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கும்.
சமூகத்தை பற்றி பேசுறதுல தப்பு இல்லை, ஆனால் ஒரு பர்டிகுலர் ஆளை பற்றி பின் பாயிண்ட் பண்ணிட்டு பேசுறது, இப்போ ஒருத்தரை வந்து இழிவாக பேசுறது, அதெல்லாம் வந்து ஒரு தப்பு இல்லையா?
என்னதான் இருந்தாலும் ஒரு அரசாங்கத்துடைய ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வர்றது அப்படின்றது வேற, ஒரு தனிநபரை வந்து தனிப்பட்ட விதத்தில் தாக்குதல் நடத்துறது அப்படின்றது வேற. இதே சவுக்கு சங்கர் அவர்களுடைய பர்சனலான விஷயத்தை பற்றி வேற யாராவது பேசுனாங்கன்னா அதை அவர் ஏற்றுப்பாரா? ஏற்றுக்க முடியாது கண்டிப்பாக.
அப்போது ஒரு சில விஷயங்கள் அவருக்கு தேவைப்படவங்களுக்கு வந்து அது கான்ட்ரவர்ஷியலாக போகும்போது அது வேணான்றார் இல்லையா?
ஆமாம். நடுநிலையாளர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏன் அதிமுகவை ஆதரிக்கிறேன் அப்படின்னு வீடியோ போடுறவர் வந்து நடுநிலையாளர் கிடையாது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு 10 விஷயம் சொல்கிறாருன்னா அதில் நிறைய விஷயம் வந்து உண்மை இருக்கும், நிறைய விஷயம் பொய் இருக்கும். சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்கிறாரு? நடுநிலை பத்திரிகையாளர்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை எடுத்துட்டு நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு போட்டுக்கோங்க.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50% மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India சேனலுக்கு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் the times of Tamil Nadu சேனலோட ஓனர் திரு பிரதீப் அவர்கள். வணக்கம் பிரதீப்.
வணக்கம்.
பிரதீப், நீங்கள் வந்து உங்களோட ஆரம்ப காலகட்டத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். ஏன்னா வந்து அது இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்கிற ஒரு விஷயம், அதனால் அதை பற்றி கொஞ்சம் விவரமாக பேசுவோம்.
ஓகே.
நீங்கள் வந்து உங்களோட இப்போ சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சவுக்கு சங்கர் கூட இருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
நல்ல மனிதர், நல்லா பேசுவார். கட்டுரைகளில் அவர் எழுதக்கூடிய எழுத்துக்கள் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
ரெண்டாவது அவர் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸாக இருக்கட்டும், பல ஸ்கேம்ஸை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு.
ம் ம்
அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்றதுல வந்து சவுக்கு சங்கர் அவர்களும் ஒருவர். அந்த ஒரு இதுவில் வந்து அவர்கிட்ட நான் பேசினேன், பழகுனேன், நல்லா க்ளோஸாக இருந்தோம். இன்னும் சொல்லணும்னா அண்ணன் தம்பி மாதிரி தான் வந்து பழகிட்டு இருந்தோம். எல்லா இடத்துக்கும் ஒன்றா போவோம் வருவோம், அப்படி தான் இருந்தோம்.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நான் தனியாக வந்து ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் எனக்கு. நான் தனியாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன். அவரும் அந்த நேரத்தில் தான் வந்து சிறைக்கு போயிருந்தார்.
ம் ம்
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வழக்கில் மதிப்பிற்குரிய ஐயா GR Swaminathan அவர்கள் வந்து 6 மாதம் வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
ம்
அவர் வெளியில் வந்த பிறகு அவரும் சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் அவரும் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் 2 பேரும் வந்து அப்படியே பேசுகிறதே கிடையாது. அது அப்படியே டோட்டலாக ஸ்டாப் ஆகிடுச்சு.
ம் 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 இல்லை, நீங்கள் வந்து அப்போது நீங்கள் வந்து நிறைய அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதா?
அது ஆமாம், ஒரு ஹேண்டிலே ஒன்று வச்சுருந்தேன், வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ஒரு ஹேண்டிலே வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
அதில் போட்ட ஒரு பதிவுக்காக நான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கேன் நான்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா என்ன எதனால அந்த மாதிரி ஆச்சு? என்ன போட்டீங்க அது?
தமிழக பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்களா, அனைத்து மகளிருக்கும் நாங்கள் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே வந்து அதை கொடுத்துருந்தாரு.
ம்
இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு தான் வந்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தகுதினா எதன் அடிப்படையில் அந்த ஒரு தகுதி அப்படின்றத வந்து ஒரு மீமாக வந்து நான் கன்வே பண்ணியிருந்தேன். இந்த கவுண்டமணி செந்தில் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிற ஒரு மீம் ஒன்று இருக்கும், you are selected you are unselected அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீம் போட்டிருந்தேன்.
ம் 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 ம்
அது வந்து மகளிரை வந்து காயப்படுத்திருச்சு, உமன் டெரகாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க.
காயப்படுத்த மாதிரி. ஆ ஆ ஆ.
34 நாள் சிறையில் இருந்தேன் நான். அது 34 நாள் இருந்தேன்.
ஓ, அவ்வளோ நாள் இருந்தீங்க. அது இமீடியட்டாக பெயில் உங்களுக்கு மூவ் ஆகல, என்ன ரீசனுக்காக?
கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தாங்கன்னா ஸ்டேட் உமன் கமிஷன் பிரசிடென்ட் அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஆளுங்கட்சியை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்ற உடனே உங்களுக்கு உடனேலாம் வந்து பெயில் கிடைக்காது.
ம் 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 ம்
அதில் பல அப்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். கீழே மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கிடைக்கல, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிடைக்கல, லாஸ்ட் ஹை கோர்ட்டில் தான் கிடைச்சிது பெயில்.
ம்
அதில்
ம் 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 ஸோ இப்போ இவர் இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இப்போ திருப்பியும் அதே தான் அந்த மகளிர் இஷ்யூ தான் திருப்பியும் எடுத்துருக்காரு.
ஆமாம், என்ன போன முறை வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் வந்து உள்ளே போனார். அதுலேயும் மகளிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான் அதில்.
ம்
அதாவது பெண் ஓயக்களை வந்து நீதிபதிகள் தவறாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கருத்துக்கு தான் வந்து கண்டெம்ட் எடுத்தாங்க.
ம்
அதுக்கு 6 மாதம் தண்டனையும் கொடுத்தாங்க.
ம்
இதே ரெட்பிக் சேனலில் தான் அந்த இன்டர்வியூ வந்து அவர் கொடுத்துருந்தார் இவர் ஃபெலிக்ஸ் அவர்கள்கிட்ட.
ம் அது வந்து ஒரு
இப்போ இவர் போயிருக்கக்கூடிய இந்த ஒரு வழக்கம் பார்த்தீங்கன்னா இதே அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் நேர்காணல் எடுத்த ஒரு காட்சி தான் அது. இதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மரியாதைக்குரிய ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து பல பெண்கள் லவ் பண்ணுறாங்க, அதை ஒரு அழகுக்காக லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் ம்
கிடையாது, எல்லாமே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக, பதவி உயர்வு அப்போ தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
அதுக்கான ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்குறாங்க பல பெண்கள், அதுக்கு இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் இப்போ நீங்கள் வந்து முன்னாடி வந்து அந்த ஒரு அந்த கண்டெம்ட் ஆஃப் the court முன்னாடி போகும் வரைக்கும் அப்போ நீங்கள் அவர் கூட தொடர்பு இருந்து நிறைய வேலைகள் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த டைமில் வந்து அதாவது சமூகத்தை பற்றி பேசுறதுல தப்பு இல்லை, ஆனால் ஒரு பர்டிகுலர் ஆளை பற்றி பின் பாயிண்ட் பண்ணிட்டு பேசுறது, இப்போ ஒருத்தரை வந்து இழிவாக பேசுறது, அதெல்லாம் வந்து ஒரு தப்பு இல்லையா?
ம் அது அது தப்பு தான். அதுக்கான ஒரு வழக்கை தானே இப்போ வந்து அவர் போட்டிருக்காங்க, அதையும் அவர் ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருக்கிறாரு.
ம்
என்னதான் இருந்தாலும் ஒரு அரசாங்கத்துடைய ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வர்றது அப்படின்றது வேற, ஒரு தனிநபரை வந்து தனிப்பட்ட விதத்தில் தாக்குதல் நடத்துறது அப்படின்றது வேற.
ம் ம்
இப்போ இதே ஏடிஜிபி அருண் அவர்களை பற்றி நீங்கள் பல குற்றச்சாட்டுகள் வைங்க, அவர் வந்து இந்த மாதிரி கையூட்டு வாங்குறாரு, இந்த வேலையை அவர் சரியாக பண்ணலை, அவருக்கான பொறுப்பை வந்து அவர் சரியாக வந்து பயன்படுத்தலை அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைங்க.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு அவர் வீட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் எதுக்கு அவர் பேரை வந்து நெஞ்சில் பச்சை குத்தி இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப பர்சனலான விஷயம்.
ம் ம் ம்
இதே சவுக்கு சங்கர் அவர்களுடைய பர்சனலான விஷயத்தை பற்றி வேற யாராவது பேசுனாங்கன்னா அதை அவர் ஏற்றுப்பாரா?
ம் ம்
ஏற்றுக்க முடியாது கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது அது தவிர்க்கக்கூடிய விஷயம்.
அதுக்கான ஒரு வழக்கை போட்டிருக்காங்க, அதை அவர் சட்டப்படியாக அவர் அதை சந்திப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
ம் இப்போ நீங்கள் அவர் நீங்கள் பேரலாக அவரும் சேனல் ஆரம்பித்தார், நீங்களும் சேனல்.
ஆமாம்,
அப்போ உங்ககிட்ட வந்து அவர் எதுவும் கேட்கலையா? உங்ககிட்ட எதுவும் பேசலையா? நீங்கள் வந்து கூட இருந்தீங்க, நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பக்கம் போயிருங்க.
அதை பற்றிலாம் அவர் என்கிட்ட எதுவுமே இது வரைக்கும் ஒரு நாள் கூட என்கிட்ட கேட்டது கிடையாது. நீ எதுக்கு தனியாக சேனல் ஆரம்பிக்கிற அப்படின்றத அவர் எங்கேயுமே கேட்டது கிடையாது.
ம். அவர் போயிட்டு வந்த அப்புறம் நீங்கள் பார்த்தீங்களா?
தாராளமாக போயிட்டு வந்த பிறகும் நாங்கள் ஒன்றா தானே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் போயிட்டு வந்த உடனேலாம் அவர் சவுக்கு மீடியா ஸ்டார்ட் பண்ணலை, ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ம் ம் ம்
அவர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி நான் தனியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சேனலு.
ம் ம்
சேனல் ஸ்டார்ட் பண்ணியும் நான் அவர் கூட இருந்தேன். ஆக்சுவலாக சவுக்கு மீடியா அவர் ஆரம்பித்த பிறகும் ஒரு மாதம் 2 மாதம் நான் கூட இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் நான் அங்கேருந்து வெளியில் வந்தேன் நான்.
ம். என்ன ஒரு காரணத்துக்காக வந்தீங்க?
அது பர்சனல் ரீசன் சார். அது வந்து அவர் கூட பழகிருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் பொது வெளியில் உட்காந்து பேசவும் முடியாது.
ம்
அதை.
ம் ம். இல்லை, பர்டிகுலராக எதனா ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கும்ல. நீங்கள் பர்சனல் அப்படின்னா இப்போ உங்கள் சொந்தக்காரர் கிடையாது அவர் ஆக்சுவலாக, புரியுங்களா?
ஆமாம் ஆமாம். ம்.
நீங்கள் வந்து ஒன்றா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா பயணிச்சிங்க. ஸோ இந்த விஷயத்தில் உங்களுக்கும் அவருக்கும் எதனா ஒரு கான்ட்ரவர்ஷியல் வந்ததா? ஏதாவது ஒரு பொது வெளியில் சில விஷயங்கள் பேச வேணாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம், இல்லை அவர் பேசியிருக்கலாம், இல்லை நீங்கள் பேசிக்கலாம், அவர் வேணாம்னு சொல்லிருக்கலாம். அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் எதனா இருந்து?
உதாரணத்துக்கு நான் ஒரு 2 ட்வீட் நான் உனக்கு போட்டிருந்தேன் ட்விட்டரில்.
ம்.
நான் அது ரெண்டுமே வந்து ஒரு ஊழல் சம்மந்தப்பட்ட ஒரு ட்வீட்டு தான். போட்டதை டெலீட் பண்ணுன்னு சொன்னார்.
எதுக்காக சொன்னார் அவர்?
டெண்டர் எடுத்திருக்கிறவங்க அவருக்கு தெரிஞ்சவங்க.
அதுதானே. இப்போ எதுக்காக இந்த கேள்வி கேட்டன்றது இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பொதுமக்கள் விஷயமா. ஏன்னா அதாவது அவர் வந்து எல்லாமே வந்து இல்லை நான் வந்து பொது விஷயத்துக்காக தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னவர். அப்போது ஒரு சில விஷயங்கள் அவருக்கு தேவைப்படவங்களுக்கு வந்து அது கான்ட்ரவர்ஷியலாக போகும்போது அது வேணான்றார் இல்லையா? அப்போ எப்படி அது வந்து நான் எல்லாருக்கும் நடுநிலையாளன்னு அதை சொல்றது வந்து தப்பு இல்லையா?
ஆமாம், கரெக்டு. நடுநிலையாளர் கிடையாது அது ஆக்சுவலாக. அதில் தான் ஒரு சில கருத்து வேறுபாடுகள். அதுக்கப்புறம் நான் தனியாக நான் வெளியில் வரேன் நான், அவ்வளோதான்.
இப்போ அந்த நீங்கள் மட்டும் இல்லை, இப்போ உங்களை சுற்றி இருக்கவங்க யாருன்னா கூட உண்மையான கருத்துக்கள் போட்டால் அதுக்கு ஆமோதிச்சார்.
கரெக்டு.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போது அவர் வந்து யார் என்ன எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் சரி நடுநிலையாளர் கிடையாது அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து சில கட்சிகளை வந்து இல்லை ஒரு நடுநிலையாளர் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
கிடையாது. நடுநிலையாளர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏன் அதிமுகவை ஆதரிக்கிறேன் அப்படின்னு வீடியோ போடுறவர் வந்து நடுநிலையாளர் கிடையாது.
ஏதோ ஒரு கட்சி ஆதரிச்சிட்டாலே நடுநிலையாளர் கிடையாது.
ஆமாம், அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார்ல, நான் ஏன் அதிமுகவை இந்த தேர்தலில் ஆதரிக்கிறேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டார்.
இப்போ நம்ம
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து நடுநிலையாளர் அப்படின்ற ஒரு இதில் வருவீங்க?
கரெக்ட். ம்
ரெண்டாவது, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க வேலை செஞ்சது ஏடிஎம்கேக்கு தான் வேலை செஞ்சாருன்றது ஓப்பனாகவே தெரியுது அது வெளியில்.
ம் ம்
அது ஆனால் அவர் வேணா சொல்லலாம், இல்லை நான் வந்து ஃபீல்டு ரிப்போர்ட் தான் பண்ணுறேன் அப்படின்றாரு.
ம் ம்
ஃபீல்டு ரிப்போர்ட் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மதுரை மாநாட்டுக்கு நீங்கள் நேரில் போயிட்டு அதிமுக மாநாட்டை பார்த்துட்டு வரீங்க.
ம்
திமுகலேருந்து இளைஞரணியில் அவங்களும் சேலமில் மாநாடு நடத்துனாங்க, அதையும் நீங்கள் போய் ஃபீல்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்கலாமே. நடுநிலையாளர்னா நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
கரெக்டு. நடுநிலையாளர்னு சொல்கிறதுக்கான அது அந்த அந்த ரெண்டு ட்விட்டர்லேயே முடிஞ்சு போச்சு, நடுநிலையாளர் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் நம்ம வரோம், அதை பற்றி வராங்க, அதை பேசுறதுக்கான அவசியம் இல்லை.
ஆ ம்
ஆனால் இவர் என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு காலகட்டத்திலேருந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசிகிட்டே வந்தார். அதுதான் ஒரு பெரிய குழப்பம். அதனால் நீங்கள் கூட இருந்தீங்க, அதனால் உங்களுக்கு தெரியுன்றதான் அது பொதுமக்களாக நான் கேட்குறேன்.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக பேசினார், அப்புறமா ஆதரவாக பேசினார், அப்புறம் திருப்பி ஆப்போசிட்டாக பேசினார், அப்புறம் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்தார், திருப்பி ஆதரிச்சார், திருப்பி இது எதனால இப்படியான ஒரு ஒரு வேரியேஷன்ஸ் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்தது?
ம் பொதுவாக அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா யார் ஆளுங்கட்சியாக அவங்கள வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுல வந்து அவர் தெளிவாக இருப்பார். ஈவன் மீடியாவுடைய இதுவே வந்து அதுதான்.
இல்லை, அதோட சித்தாந்தமே அதுதான். அதாவது மீடியா.
ஆமாம், யார் ஆளுங்கட்சியோ அவங்கள தான் வந்து கேள்வி கேட்கணும், அதுக்கு தான் வந்து ஊடகம் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்
ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டோட்டலாகவே வந்து திமுகவை எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. எதிர்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவரே ஒரு விஷயத்தை இப்போ சமீபத்தில் ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு, நான் போயிட்டு முதல்வரை சந்திச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதை சந்திச்சுட்டு வந்ததை அவர் ஏன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சொல்கிறாருன்றது உண்மையாகவே அவர் சந்திச்சாரா அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். அது வந்து முதல்வர் தான் வந்து அதை வந்து தெளிவுபடுத்தணும்.
ம்
சவுக்கு சங்கர் வந்து ஒரு 10 விஷயம் சொல்கிறாருன்னா அதில் நிறைய விஷயம் வந்து உண்மை இருக்கும், நிறைய விஷயம் பொய் இருக்கும். அதில் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கே தெரியாது,
இல்லை, நீங்கள் கூட இருந்தீங்களா, அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பார்த்தாரு
எனக்கே தெரியாதுங்க.
அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அது.
ஆமாம், அவர் உண்மையாக அவர் சந்திச்சாரா அப்படின்றது வந்து இப்போ சவுக்கு சங்கர் சொல்கிறார் நான் முதல்வரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு?
ம் ம்
ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தாருன்னா பரவாயில்ல, எதுவும் போடல. அப்போ இதை யார் வந்து இது உண்மை பொய்ன்றதை சொல்லணும்?
இல்லை, எனக்கு அதுதான் ஒரு குழப்பம். ஒரு சிஎம்ஐ பார்க்குறாரு, ஒரு ஃபோட்டோ கூட இல்லாத எப்படி? அதுவும் மீடியா மக்கள் கண்டிப்பாக வந்து
கவர்னரை பார்க்கும்போது ஃபோட்டோ எடுத்தார். அந்த ஃபோட்டோ வந்து ராஜ்பவன் அவங்க பேஜ்லேயே போட்டாங்க. அதை இந்த மாதிரி சவுக்கு சங்கர் வந்தார், நான் பார்த்தாரு, பெட்டிஷன் கொடுத்தாரு அப்படின்றத ராஜ்பவனில் அவங்களுடைய அஃபிஷியல் பேஜ்லேயே போடுறாங்க.
ம்
வெளியில் வந்து ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. நீங்கள் சிஎம்ஐ பார்த்துட்டு வரீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கலாம்.
ம்
சரி, அட்லீஸ்ட் ஃபோட்டோ தான் எடுக்கலை, நீங்கள் வெளில வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாமே, நான் எதுக்காக நான் முதல்வரை சந்தித்தேன் அப்படின்றத.
ம் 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 ம்
நீங்கள் எதை பற்றி பேசியிருப்பீங்க? இந்த மாதிரி மணல் கொள்ளைகள் நடக்குது, அதை தடுங்க சார் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்களா?
ம்
இல்லைனா வந்து கனிம வள கொள்ளைகள் நடக்குது, அதை பற்றி நீங்கள் பேசுனீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு சில விஷயத்தை எதிர்பார்த்து போயிருக்கிறீங்க. உண்மையாகவே இவர் போனாரான்னு தெரில, ஏதோ ஒரு சில விஷயத்தை இவர் எதிர்பார்த்து போயிருப்பாரு, அது நடந்திருக்காது.
ம்
அதனால வெளியில வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சொல்றாரு நான் முதல்வரை பார்த்தேன் அப்படின்னு.
இது முதல்வர் சங்கரம் தான் நிரூபிக்கணும். ஒன்று இவர் சொல்லணும், இல்லை அவர் சொல்லணும். அவர் சொல்கிறதுக்கான தேவைகள் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்,
இவர் சொல்கிறத தான் நம்ம நம்பணும், வேற இது கிடையாது. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அஜெண்டா இல்லாத ஒரு சிஎம் பார்க்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவும் ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு அஜெண்டா இல்லாத சிஎம் பார்க்கறதுக்கான அவசியம் இல்லை.
இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஆலோசனை வழங்க போனேன் அப்படின்றாரு.
சிஎம்
எங்க முதல்வரை சுத்தி இல்லாத ஐஏஎஸ் ஆங்க நான் கேட்குறேன்.
என்ன
நான் அவங்கள தாண்டி இவர் வந்து என்ன ஆலோசனை வந்து இவரால் வழங்க முடியும்?
அதான் இவர் ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ செக்ரட்டரி அவர்.
நான் ஆலோசனை வழங்க போனேன் அப்படின்றாரு.
அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டே பெரிய ஃப்ளா. ஆக்சுவலாக ஆலோசனை வழங்குற அளவுக்கு இவர் இன்னும் பெரிய ஆள் கிடையாது. நான் உங்களுக்கு இல்லாத ஆளா? சரி, அது ஒன்று.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிரசாந்த் கிஷோர், அவ்வளோதான்.
அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேரியேஷன்ஸ் வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. ஆக்சுவலாக ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அவ்வளோ ஆதரவாக இருந்தார், பேசினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசினார். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணார் அப்படின்னா, இது ரெண்டுத்துக்குமே சம்பந்தம் இல்லாத முதல்ல ஏடிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக பேசினார், திருப்பி ஏடிஎம்க்கு ஆதரவாக ஏன் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. என்ன ஒரு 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 மாதிரியான ஒரு ஒரு வேவ்லென்த் இல்லாமையே இருக்க.
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓபிஎஸ்ஸை போட்டு செம்ம அடி வெளுத்தார் இவர். எல்லா சேனல்லையும் உட்காந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த கட்சியில் இருக்கிறதுக்கு தகுதியான நபரே கிடையாது அப்படின்றதெல்லாம் இவர் பேசின பிறகு தான் அதிமுகவில் இவருக்கான செல்வாக்கு அங்கே கூடுது.
ஆமாம். ம் ம் ம்
ஏன்னா ஓபிஎஸை பற்றி பேசுறதுன்னா வேறு யார் பேசுகிறா? வேறு யாருமே பேசல. சவுக்கு சங்கர் ஒரு ஆள் தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்
அவங்களே கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, நான் உங்களுக்கு பேக் எண்ட்லேருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி தரோம் அப்படின்றத சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா சிறையிலேருந்து வெளியில் வந்த உடனே புதுசாக ஒரு கார் ஒன்று வாங்குறாரு, நெட் கேஷ்.
இல்லை, அதுதான் அவர் வந்து சொல்லும் போது என்ன சொன்னார், நான் வந்து வண்டியில் போகிறது அவ்வளோ சேஃப் இல்லை, அதனால என் நண்பர்கள் வந்து காரை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு அவர் தானே சொன்னார்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். நண்பர்களுக்கு பேர் கிடையாதா நான் கேட்குறேன். நான் ஆஃபீஸ் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க, அதில் வந்து ஒரு 20 பேர் வேலை பார்க்குறேன்.
இல்லை,
இல்லை, நான் லாஜிக்காக நான் ஒரு கேள்வி நான் ஒன்று கேட்குறேன் உங்ககிட்ட. அந்த ஆஃபீஸில் ஒரு 20 பேர் வேலை பார்க்குறாங்க, டி நகரில் ஆஃபீஸ் இருக்குது, குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா மாதம் வாடகை.
ம்.
எப்படி பார்த்தாலும் இவருக்கான மாத செலவுன்றது ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா. எனக்கெல்லாம் 15 லட்சம் 20 லட்சம் கொடுத்து மாதம் மாதம் சம்பளம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு எனக்கு நண்பர்கள் கிடையாது. உங்களுக்கு யாராவது இருந்தால் எனக்கு தெரில எப்படின்னு.
அவ்வளோலாம் இல்லை யாரும் இல்லை. அந்த நண்பர்
அப்படி இருக்கும் எந்த நண்பர் அது? அந்த 15லேருந்து 20 லட்ச ரூபாய் உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளத்துக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த நண்பர் யார் அப்போ?
இல்லை, அது வந்து சவுத் மீடியாலேருந்து வருது, யூடியூப்லேருந்து காசு வருது இல்லைங்களா?
ஏங்க, இப்போது நானும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க. எவ்வளோ ரெவன்யூ வரும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும் அது.
அது வந்து அது ஒரு மர்மமான விஷயம். ஒருத்தர் ஒருத்தருங்களும் ஒரு ஒரு வால்யூம் ஆஃப் இது வரலாம்.
சரி.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ஒரு அதில் திரும்பவும் அதே கேள்வி தான், அந்த கேள்விக்கு திருப்பி நான் போகிறேன்.
ம்.
எதனா ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணலாம், மாறி மாறியா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்தது அவருக்கு.
அவர் ஸ்டாண்ட் இப்போ இப்படி தான் எடுத்திருக்கிறாரு. இன்னும் இதுக்கப்புறம் அவர் வெளியில வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவாளர் சவுக்கு சங்கர்னே போட்டுக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா இப்போ யார் அவருக்கு வந்து இப்போ ஆதரவு கொடுக்கறது? எடப்பாடி அவர்கள் மட்டும்தான் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
இப்போ அவங்க எடப்பாடியார்கள் கொடுக்குறாரு அவரு கரெக்டு. இல்லை, அவங்களோட அவங்க ஆதரவு கொடுக்கறதுன்றது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுன்றது பேசுறதை விட அவர் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனலைஸ் பண்ணி சொல்லலாம் இல்லைங்களா? இப்போ பிரசாந்த் கிஷோர் இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு கொடுத்தாரு அவர். அப்படிதான் அவர் ஃபேமஸ் ஆனார்.
இப்போ வந்து நீங்க சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இப்போ நீங்க பிரசாந்த் கிஷோருக்கு ஈக்குவலா நீங்க வந்து இப்போ பேசுறீங்க.
நான் இல்லை, நீங்கள் என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வந்து இப்போது இந்த எலெக்ஷன் நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து அவருக்கு தேவையான டிஜிட்டல் ஹெல்ப் வந்து அவங்க பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ம்.
இது ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது.
அவர் ஆக்சுவலாக வந்து கூட்டணிக்கு தானே வந்து அவர் ஹெல்ப் பண்ணாரு. பாமக கூட்டணி வைப்பாங்க அதிமுக கூட அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார், கடைசி வரைக்கும் சொன்னாரு. ஆனால் பாமக வச்சாங்களா? கிடையாது. திமுகவுல இருந்து விசிகே வெளியில வர போறாங்க, வந்தோடனே நிறைய எடப்பாடி அவர்களை பார்த்தா சேர போறாங்கன்னாங்க.
இல்லை, நீங்க கேட்டீங்களே யார் பணம் கொடுப்பாங்க அப்படின்னு, நான் பணத்துக்கு உண்டான சோர்ஸை சொல்றேன் ஆக்சுவலாக.
ஓ சரி சரி சரி, ஓகே
நான் பணத்துக்கு உண்டான சோர்ஸ் வந்து ஏன் இந்த அதாவது ஒருத்தவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா மக்களுக்கும் தெரியும் இல்லையா, இந்த மாதிரியான இன்கம் சோர்ஸஸ் இருக்குது, மல்டிபிள் இன்கம் சோர்ஸ்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து ரீல்ஸ் போடலாம், ஷார்ட்ஸ் போடலாம், வீடியோ போடலாம், இவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் ஏடிஎம்கே பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லையா. பிரசாந்த் கிஷோர் வந்து அது மட்டும் பண்ணல, Prashant did lot of things. அதில் அதுவும் ஒன்று அவர் பண்ணதில் அவர் 370 கோடி என்னமோ சம்திங் அந்த trade, it's illegal money, illegal, it's not illegal money build.
சரிங்க. இப்போ அதுதான், இப்போ நீங்க சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, எலெக்ஷன் டைம் வந்து இந்த ஒரு மாசம் 2 மாசம் தான். சவுக்கு மீடியா ஸ்டார்ட் பண்ணி 7 மாசம் ஆச்சு.
இல்லையே, எலெக்ஷன் விஷயம் ஆரம்பிச்சு 6 மாதம் ஆச்சுல்ல. இப்போ எல்லாமே 6 மாதத்துக்கு முன்னாடியே தானே.
ம்
இப்போ எல்லாருமே வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிப்பாங்க.
ம்
ஸோ அப்போது அதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாமே பண்ண. இப்போது பிரசாந்த் கிஷோர்லாம் வந்தாருன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க டீம் வந்துருவாங்க, வந்துட்டு போனாங்க.
சரி, ஓகே ஓகே டன்.
ஆனால் பிரசாந்த் கிஷோர் 10 வேலை பண்ணுறேன், அதில் ஒரு வேலை ஏன் பண்ணக்கூடாதுன்னு நிறைய சேனல்ஸ் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக
பிரசாந்த் கிஷோர் வந்து எந்த இடத்துலையுமே நான் வந்து நடுநிலையான ஒரு பத்திரிகையாளர்ன்றதா அவர் சொல்லலை. அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவ்வளோதான், சரிங்களா?
அவர் அனலிட்டிக்கலுங்க. ஆமாம்மா, அனலிஸ்ட் அவர், அவ்வளோதான்.
ஸோ ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு, நடுநிலை பத்திரிகையாளர்னு சொல்றாரு. நீங்க அதை எடுத்துட்டு நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது.
இல்லையே, அப்பதான் லாஸ்டா சொல்லிட்டாரு. இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் ஏன் வந்து ஏடிஎம்க்கு ஆதரிக்கணும் அவர் தான் சொல்லிட்டார்ல. நீங்க சொன்ன அப்புறமே வந்து நீங்க அவரை போய் கேட்கலாம்.
ம்
அவர் சொல்லாம இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லிட்டு தான் செய்யறாரு. அப்போ அதுல தப்பு இல்லை இல்லையா?
தப்பு கிடையாது. ஆனால் இப்போ அவர் கைது செய்யப்பட்ட பிறகு கூட பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ல வந்து அவர் பத்திரிகையாளர்னு தானே சொல்றாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு போட்டுக்கலாம்ல இதுக்கப்புறம்.
அது வந்து பத்திரிகையாளரோட தப்புங்க, அவரோட தப்பு. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, அவரு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க திரும்பி அவர் பத்திரிகையாளர் போறது தப்பு இல்லையா?
சரி, ஓகே. ம்
நீங்க நான் அவருக்கு ஆதரவா பேசுறேன்னு நினைக்காதீங்க, ஃபேக்டா தானே. நீங்க ப்ராக்டிக்கலா ஒரு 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 விஷயம் வந்து ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணி பாருங்க, அது அப்படிதான் ஆக்சுவலாக.
ஆமாம். ம்
பட் அவர் ஜெயிலுக்கு போனது, அவரை வந்து கண்டமதை கூட அதெல்லாம் வந்து அவரோட தப்பு. It's a mistake, obviously blunder mistake, that's different.
ம் ம் ம்
ஆனால் அவருக்கு வந்து வருமானம் வர்றது, அவர் வந்து சேனல் நடத்துறது, அவருக்கு வந்து நிறைய என்ன சொல்கிறது, நிறைய பேர் ஆதரவாளர்கள், அதெல்லாம் வேற.
ம்
அவர் வந்து சரியோ தப்போ அரசாங்கத்துக்கு எதிராக பேசினார்.
ம் ம் கண்டிப்பா.
ஒரு மீடியா அப்படின்னா நீங்க சொன்ன ஒரு மீடியான்றது எப்பயுமே ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி தான்.
ஆமா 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 ஆமா.
நம்ம அந்த காலத்தில் ஒத்துழையாமை இயக்கன்றது என்ன, கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழையாமை இயக்கம் தான். அது எது பண்ணாலும் ஆப்போசிட்டாக இருக்கணும்.
ம் ம்
ஒரு எதிர்கட்சி அப்படின்னா நல்ல எதிர்கட்சி என்ன பண்ணும் அப்படின்னா, என்னெல்லாம் அரசாங்கம் பண்ணுதோ அதை கரெக்டாக ஆலோசனை பண்ணி தப்பாக இருந்தால் கோடிட்டு காட்டுறது தான் எதிர்கட்சியோட வேலை. அந்த எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது தான் மீடியாவோட வேலையும்.
வேலை. ம்
எங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகுதோ அங்கே காமிக்கிறது தான் மீடியாவோட வேலை. அவர் தானே பண்ணாரு,
எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டா பண்ணியிருக்கிறாரு.
அப்படி தானே பண்ணாரு. அவர் தான் ஏடிஎம்க்கு வந்து எதிர்கட்சி தானே.
சரி. ம்
நீங்கள் நான் திரும்ப அந்த பாயிண்ட்டை சொல்ல வரேன். அவர் சப்போர்ட் பண்ணுறதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, அவர் வந்து எதிர்த்து கேட்டதுனால சப்போர்ட் பண்ணார். பட் இந்த ஜெயிலுக்கு போகிறதுக்கு அதுக்கு கம்பேர் பண்ணாதீங்க.
சரி
It's different ஸ்டோரி, அது டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, புரியுங்களா?
சரி, ஓகே ஓகே. ம்.
ஸோ அப்போ அவரை எப்படி நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க?
ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் அவர் வந்து யாருக்காக அவர் வந்து வேலை பார்த்தாரு? அந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் வாங்கல.
அவர் தான் சொல்லிட்டார்ல, ஏடிஎம்கே தான் வேலை பார்க்குறேன், அவரை ஒத்துக்கிட்டார்.
அப்போ ஓப்பனாக ஒத்துக்கிறாரு, நான் வந்து ஊடகவியலாளர் அப்படின்றத அவர் இதுக்கப்புறம் இது பண்ண முடியாதுல்ல அந்த இடத்துல அவர்.
ஆமாம், அப்படிதான் நீங்கள் சொல்றது பாயிண்ட் ஒத்து தான்.
ஆ ஆ
ஊடகயாளர்னா நம்ம ஒத்துக்க முடியாது அவரை. இப்போ இது இப்போ இப்போ இந்த நடந்து போச்சு, இது ஜெயிலுக்கு அனுப்பிச்சாச்சு, அவரை நிறைய கேஸ் கண்டினியூஸாக போயிட்டு இருக்காங்க. அடுத்து அவரோட மூவ் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தெரிஞ்சிருக்குன்றதை விட அவர் சொல்லி தெரியணும்னா நீங்கள் கூடுறதுனால அவரோட இப்படி இருக்கும் அப்படின்ட்டு யூகிக்க முடியும். அதனால அந்த கேள்வி கேட்குறேன்.
ஆனால் கடந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வழக்கில் வந்து உள்ளே போனார். உள்ளே போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போகிறாங்க.
ம்
அப்பீலில் வந்து இவருக்கு அங்கே பெயில் கிடைக்கிது. அடுத்த நாள் பெயில் கிடைக்கிது, வெளியில் வந்துடுவாருன்னு தெரியுது.
ம்
உடனே ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை சிசிபியில் ஒரு 4 பெண்டிங் கேஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வாரண்ட்டில் வச்சுட்டு அந்த 4 கேஸ்க்கு திருப்பி வந்து பெயில் எடுக்கிறாரு. அதுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் வந்து அதுக்கு டைம் எடுத்தது. இந்த முறை வந்து எல்லாம் தெளிவாகவே பண்ணிட்டாங்க.
ம்
முன்னாடியே வந்து ப்ரீ பிளான்டாக கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுட்டாங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கஞ்சா வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு எஃப்ஐஆர் ஆகுது.
ம்
இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு எஃப்ஐஆர் இன்னைக்கு காலையில் ஒன்று இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் எங்கேயோ ஒரு எஃப்ஐஆர் இப்போ போட போகிறதா ஒரு தகவல் ஒன்று. சென்னை சிஎம்டிஏ உடைய ஃபைல்ஸ் வந்து இவர் வெளியிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர்கள் அவங்க ஆல்ரெடி ஒரு பழைய கம்ப்ளைண்ட்டு ஒரு 5-6 வருஷம் முன்னாடி கொடுத்த ஒரு உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் ஒன்று, அதுக்கு இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுவே வந்து ஒரு 6 கேஸ் வந்துடுச்சு. இந்த 6 கேஸ்க்கும் அவர் பெயில் எடுக்கணும். அடுத்தடுத்து நிறைய வழக்குகள் இருக்குது. குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 25லேருந்து ஒரு 30 கேஸ் அது போடுவாங்க.
ம்
குண்டாஸ் போடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது இந்த முறை. லாஸ்ட் டைமே குண்டாஸ் போடுறதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இல்லைங்க குண்டாஸ் போட்டால் ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து உமன் ஹராஸ்மெண்ட் கேஸில் தான் குண்டாஸ் போடுவாங்க இன்கேஸ் போடுற மாதிரினா.
ம் ம் போகிற மாதிரி தான் இந்நேரம் போட்டிருக்கணும் இல்லையா?
இது வந்து ஆட்சிக்கு எது கம்ப்ளைண்ட்ஸ் இப்போ தானே ரிசீவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ போட்டிருக்கணும் இல்லையா? போடுற மாதிரி இருந்தா
குண்டாஸ் போடுறதுனா நீங்கள் ஒரு எஃப்ஐஆரை வச்சு நீங்கள் போக முடியாதுல்ல.
8 வேணும். ம்
ஆமாம், இவர் வந்து ரெகுலர் அஃபண்டர் அப்படின்றத ஒரு விஷயத்த காட்டணும்ல. இப்போது அதுக்கான எஃப்ஐஆர்லாம் வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க கண்டினியூஸாக.
ம் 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 இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் நான். இப்போ வந்து இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் நடந்தது இல்லையா?
மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் பண்ணது.
ஆமாம். அதனால் அவர் என்ன மாதிரியான பாதிப்புகள் அவருக்கு ஆச்சா, என்ன ஆச்சு? ஏன்னா அப்பயே ஒரு ஷேக் இருந்தது அந்த காலகட்டத்தில்.
ஆமாம், அவங்க ஆஃபீஸுடைய வீடியோ ஃபுட்டேஜ் வந்து வெளியில் போயிடுச்சு அப்படின்றது தான் வந்து அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனுடைய இதுவு.
ம்
மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஆஃபீஸ்லேயே நான் வந்து ஒரு 2-3 எம்ப்ளாயி எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்கங்க அப்படின்றது மதன் ரவிச்சந்திரன் சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க நான் வெளியிலேருந்து ஒரு ஷூட்டுக்காக நான் ஒரு டீமை வர வச்சேன், அவங்க ஷூட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த ஃபுட்டேஜை காப்பி பண்ணுறதுக்கு நான் என் ஹார்ட் டிஸ்க்கை கொடுத்து அனுப்புகிறேன், ஹார்ட் டிஸ்கில் இருந்த ஃபைல்ஸை வந்து அவங்க எடுத்து வெளியிட்டுட்டாங்க. இது சவுக்கு சங்கர் வந்து கிளைம் பண்ணுறது.
ம்
பாண்டி பஜார் ஸ்டேஷனில் இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் இப்போ தான் போட்டிருக்காங்க போல், ரீசெண்டாக சிஎஸ்ஆர் போட்டதாக சொல்கிறாங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்து அதை விசாரணை நடத்தட்டும், உண்மையாகவே என்ன தான் நடந்தது அப்படின்றத.
இவரும் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன்லாம் பல ஸ்டிங் ஆப்ரேஷன் இவரும் பண்ணவர் தான்.
ஓகே.
ஸோ நீங்கள் அந்த காலகட்டத்தில் கூட இருந்திருக்கீங்களா?
அந்த டைமில் நான் கிடையாது அவர் கூட.
ம் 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 ம். அது என்ன பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியல எனக்கு, இவர் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணாரா இல்லை இந்த மாதிரி அனி ட்ராப் அந்த மாதிரி ஏதாவது பண்ணாரா அப்படின்றது எனக்கு தெரியல.
ஓ, அந்த அளவுக்கு போயிட்டீங்க. ஸோ இல்லை, உண்மையாலுமே அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததா?
ஸ்டிங் ஆப்ரேஷன் மதன் ரவிச்சந்திரனுடைய ஸ்டிங்
இல்லை, சம் ட்ராப் ஸ்டிங் ஆப்ரேஷனோ ஒரு ஹனி ட்ராப் இதெல்லாம் நடந்ததா?
சில அதிகாரிகளை பண்ணியிருக்கிறார், அவ்வளோதான்.
ஓ ம் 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 ம். ஸோ அதோட விளைவுகள் தான் இன்னைக்கு சந்திக்கிறாருன்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சில அதிகாரிகளை பண்ணியிருக்கிறாரு,
ம் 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 ம். அந்த அளவுக்கு ஒரு ஊடகவியலாளர் அந்த அளவுக்கு போக முடியுமா?
போய் இருக்கிறாரு. அதுதானே ஒரு டிஸ்மிஸ்டு கிளர்க்கு தானே இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு கவர்மெண்ட்டை வந்து இது பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு உள்ள வச்சிருக்கிறீங்க.
கரெக்டு தான். இப்போ இந்த சவுக்கு மீடியா அவரது இருக்கு. இந்த சவுக்கு மீடியா வந்து அவரோட நிறுவனமா இல்லை அது ஒரு குழுமமா? அதாவது அது ஒரு it's group of கம்பெனியா பிரைவேட்?
ஆக்சுவலாக 1% டைரக்டர் கம்பெனி தான் அது.
ஓ, ஒன் பர்சன்.
சவுக்கு சங்கர் அவர்கள் தான் அந்த கம்பெனியுடைய டைரக்டர், சிஇஓ எல்லாமே அவர் ஒரு ஆள் தான். இப்போ அவர் உள்ளே போயிட்டார். இப்போ அந்த மீடியா வந்து விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நேற்று கூட சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் எங்கள் மீடியா ஆஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம், நான் அந்த சேனலில் ஒர்க் பண்ணுற ஒரு க்ரியேட்டிவ் டைரக்டர் நான், சவுக்கு சங்கர் அவர்கள் உள்ளே இருக்கிறார், அதன் காரணமாக நான் அந்த சேனலுடைய எம்ப்ளாயி, நான் ஒரு ரிட்டு ஒன்று நான் ஃபைல் பண்ணுறேன், சென்னை காவல்துறையினர் வந்து எங்கள் மீடியாவை முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் அச்சுறுத்தல் இருக்குது, இதன் காரணமாக யாருமே ஆஃபீஸ்க்கு வரமாட்டுறாங்க ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸு, அதனால் இதுக்கு நீதிமன்றம் தான் வந்து எங்களுக்கு இதுக்கான ஒரு தீர்வை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம் ம்
நேற்று சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா கூட வந்து அவங்க நேற்று ஒரு ஆட்கொணர்வு மனு அவங்க ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க சென்னை ஹைகோர்ட்டில். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சிறை உள்ள வந்து என் பையனை வந்து அடிக்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, கை கால்லாம் வந்து உடச்சிருக்கிறதா வந்து அட்வொகேட் வந்து சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மனுவில் விக்னேஷ் தாக்கல் பண்ண மனு மட்டும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களின் தாயார் தாக்கல் பண்ண மனு விசாரணைக்கு வந்து திரும்பவும் வந்து அதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதை சரியான முறையில் வந்து விசாரணை நடத்திட்டு அதுக்கான ரிப்ளை எனக்கு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு.
அப்போ அந்த தொடர்ச்சியாக அந்த கோர்ட்டு தான் தீர்மானிக்கணும் அதில் அந்த அந்த சவுக்கு மீடியா இருக்குமா இருக்காதான்ட்டு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகே, உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு செலவிட்டது நன்றி. நன்றி.
நன்றி சார்.